ஈரானுடைய பிரசிடென்ட் இப்ராஹிம் ரைசி போன அந்த ஹெலிகாப்டர் வந்து பெல் 212 அப்படிங்கிற ஹெலிகாப்டர். 2000ல் இந்த ஹெலிகாப்டர் வாங்கப்பட்டது. இது வந்து 20 years old helicopter. எப்படி இப்போ நம்ம ஒரு கார் வாங்கியிருக்கோம் இல்லையா, அந்த கார் வந்து 20 இயர்ஸ் ஆன கார்னா அதை வந்து கண்டிஷன் சரியில்லாமல் இருக்கும். ஏன் இந்த மாதிரி பழைய ஹெலிகாப்டரை ஈரான் வச்சுருக்காங்க? எதனாலனா எக்கனாமிக் சாங்ஷன்ஸ், பொருளாதார தடைகள் வந்து மேற்கத்திய நாடுகள் விதித்து விட்டதால் இவர்களால் வந்து இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வாங்க முடியல, புது ஹெலிகாப்டர் வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக எனக்கு புலப்படவில்லை. ஏனென்றால் அவங்க வந்து ரஷ்யாவினுடைய பார்ட்னராக இருக்காங்க. நிச்சயமாக ரஷ்யாவினுடைய பிரசிடென்ட் புட்டின் உபயோகப்படுத்துகின்ற ஹெலிகாப்டரை கூட இவங்க வாங்க முடியும். அதனால் வந்து இந்த ஹெலிகாப்டர்னுடைய பழைய ஹெலிகாப்டரின் காரணமாகத்தான் இந்த விபத்து நடந்தது என்று சொல்லவும் முடியாது. விமானத்திற்கும் இந்த ஹெலிகாப்டருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, இந்த ஹெலிகாப்டர் எப்பவுமே வெர்டிக்கலாக வந்து டேக் ஆஃப் எடுக்கும். மேலே வந்து அந்த பார்த்துருப்பீங்க, அது வந்து ஒரு பிளேட்ஸ் சொல்லுவோம், அந்த ஃபேன் மாதிரி இருக்கும். அந்த பிளேட்ஸில் வந்து ஒரு சின்ன காக்கா தட்டினா கூட அந்த ஹெலிகாப்டர் விழுந்துடும். எவ்வளோ பெரிய ஆலையும் ஒரு சிறிய சம்பவமோ அல்லது சின்ன ஆட்களோ தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இது உதாரணம். ஈவன் நம்ம போகிற ஏர்கிராஃப்டை கூட ஒரு பறவை மோதிவிட்டால் அவ்வளோதான், அது வந்து அதனுடைய பேலன்ஸ் போய் கீழே விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ வந்து பிபின் ராவத் வந்து நம்முடைய நீல்கிரிஸ் ஹில்ஸில் போகிறப்போ இதே மாதிரி ஹெலிகாப்டரில் ஒரு கிராஷ் ஆச்சு. அது எப்படின்னா, அந்த பிளேடு போய் ஒரு மரத்தில் அடித்த உடனே பேலன்ஸ் தவறி அப்படியே கீழே விழுந்துருச்சு. இது வந்து ஒரு இயற்கையான ஒரு விபத்தாக இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஜியாவுல் ஹக் பாகிஸ்தான் பிரசிடென்ட்டை இறந்து போனதுக்கு பின்னாடி பாகிஸ்தானில் ஒரு பாலிசி எடுத்தான். யார் முக்கியமான நபர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விமானத்திலோ ஹெலிகாப்டர்லோ கார்லோ பயணம் செய்யக்கூடாதுன்ட்டு. ஏன்னா ஏதாவது விபத்து நடந்ததுன்னா ஒட்டுமொத்த அட்மினிஸ்ட்ரேஷனே போயிடும் அப்படிங்கிறதுனால. இதில் பார்த்தீங்கன்னா foreign minister of Iran, president of Iran, East அசர்பைசானுடைய governor, security chief, இவங்க எல்லாருமே ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு செக்யூரிட்டி லேப்ஸ். இப்போ இந்த இறந்து போன எப்ராஹிம் ரைஸ் யார்? இவர் வந்து ஒரு லாயர், ப்ராசிக்யூட்டர்னு சொல்லுவாங்க. 1998 ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி வந்துச்சு. அப்போ 5000 பேர்த்த வந்து எக்ஸிக்யூட் பண்ணாங்க. 5000 போராட்டக்காரர்களை வந்து தூக்கிலிட்டாங்க. அப்போ யார் ப்ராசிக்யூட்டர்னா இவர் தான், இப்ராஹிம் ரைசியே. இப்ராஹிம் ரைசி தான் அப்போ ப்ராசிக்யூட்டர். அதுக்கு பின்னாடி இவர் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் ஈரான் ஆனார். அந்த ஊர்லேயும் சொல்லுவாங்க, இவருக்கு வேண்டாதவர்கள் அந்த ஈரான் டிசிடென்ட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா புச்சர் ஆஃப் ஈரான் அப்படின்னு இவரை சொல்லுவாங்க. இந்த ஈஸ்டர்ன் சிரியால பாசர் ஆசாத்துக்கு எதிரான கிளர்ச்சிக்காரர்கள் இந்த ரைசி இறந்த உடனே அங்கே மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள். இந்த உலகத்தில் ஒருத்தர் வந்து இறந்த பின்பு சமம், அவன் எதிரியாக இருந்தால் கூட அதை வந்து நம்ம கொண்டாடக்கூடாது. ஆனால் ஒரு சிலர் இந்த இறப்பையும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஈரானுடைய குடியரசுத் தலைவர் இப்ராஹிம் ரைசி வந்து ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்து விட்டார். இது ஒரு சோகமான சம்பவம். நம்முடைய இந்திய நாடு துக்க தினமாக அனுசரித்து தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்ராஹிம் ரைசி, வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் அப்துல்லாஹியன், அப்புறம் வந்து ஈஸ்ட் அசர்பைசானுடைய கவர்னர், இந்த 3 முக்கிய நபர்கள் மற்றும் 8 பேர், மொத்தம் 11 நபர்கள் இந்த ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து போயிட்டாங்க. அசர்பைசான், ஈஸ்ட் அசர்பைசான் வந்து பார்ட் ஆஃப் ஈரான், ஈரானுடைய ஒரு பகுதி. அங்கே ஒரு டேம் வந்து இனாகிரேஷன் பண்ணி முடிச்சுட்டு இவங்க திரும்பி வர்றாங்க. ஹெலிகாப்டர் கிளம்பி 20 நிமிடத்தில் அந்த மலைப்பகுதியில் வந்து கீழே விழுந்து எல்லோரும் இறந்து விடுகிறார்கள். அசர்பைசான் பிரசிடென்ட் ஒலியவ், இப்ராஹிம் ரைசி இவர்கள் எல்லாமே வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வர்றப்ப தான் இது. அசர்பைசான் பிரசிடென்ட் அப்படியே அவர் நாட்டுக்கு போயிட்டார். அசர்பைசானும் ஈரானும் பார்டரிங் நேஷன்ஸ். இந்த இறப்பு வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பாக கருதப்படுகிறது. ஏன்னா இப்போ வந்து மிடில் ஈஸ்டில் பல்வேறு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அக்டோபர் 7 ஹமாஸ் அட்டாக்ல இருந்து ஏப்ரல் 1 வந்து இஸ்ரேல் போய் டமாஸ்கஸை வந்து அட்டாக் பண்ணி அங்கே எம்பசியில் இருந்த ஈரானியன் ஜெனரல்ஸை கொன்னது. அதற்கு பின்னாடி ஈரான் மிசைல்ஸ் விட்டது. அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் ஈரானில் வந்து ஒரு மிசைல் அட்டாக் பண்ணினது. இப்படி பதட்டமான ஒரு சூழ்நிலையில் இப்ராஹிம் ரைசியினுடைய கோர விபத்து ஒரு மர்ம முடிச்சாகவே இருக்கின்றது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த சமூக ஊடகங்களில் இந்த 2 நாட்களாக சதியாக இருக்குமோ அல்லது விபத்தாக இருக்குமோ, இப்படி பல்வேறு வகையான யூகங்கள் பேசப்பட்டு வருகின்றன. கான்ஸ்பிரசி தியரிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து மொசாத் இன்வால்வ் ஆயிருக்கா அல்லது மற்ற உள்நாட்டிற்குள்ளேயே இருக்கின்ற பிரச்சனையின் காரணமாக யாராவது வைத்து விட்டார்களா அப்படின்லாம் சொல்றாங்க. இது வந்து சதியா அல்லது விபத்தா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போறதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்றேன். அதாவது ஹெலிகாப்டரில் வந்து மிகப்பெரிய விஐபிஸ் எல்லாம் இறந்து போயிருக்காங்க. இப்போ பாகிஸ்தானுடைய பிரசிடென்ட் ஜியாவுல் ஹக் இதே மாதிரி தான் வந்து ஹெலிகாப்டரில் போகிறப்போ மாம்பழக்கூடையில் வந்து வெடிகுண்டு வச்சிருந்ததாக சொல்லி ஒரு தியரி, அதை வந்து நிரூபிக்கப்படலை. நம்முடைய நாட்டை எடுத்துட்டிங்கன்னா முன்னாள் பாராளுமன்ற சபாநாயகர் பாலயோகி ஆந்திராவினுடைய chief minister YS Rajasekhara Reddy, Madhavrao Scindia, Sanjay Gandhi இவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் விபத்தில் தான் இறந்து போயிருக்காங்க. ஈரான் வந்து இதுவரையிலும் இதை பற்றி சொல்லவே இல்லை. இது வந்து ஒரு சதி வேலையா அப்படிங்கிறத பற்றிலாம் சொல்லலை. அந்த ஸ்பாட்டுக்கு போய் அங்கே ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி எந்த கருத்தும் தெரிவிக்கல. அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோக நிகழ்வாக அங்கே கருதிட்டு இருக்காங்க. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, முதல்ல வந்து எங்கே விழுந்தாங்கன்னே தெரியல. இதில் வந்து இந்த துருக்கி தான் வந்து அவங்க ஒரு ட்ரோன், ஹீட் சென்சார் உள்ள ஒரு ட்ரோன் மூலமாக அனுப்பிச்சு விட்டு இந்த பர்டிகுலர் ஸ்பாட்டில் தான் வந்து இந்த ஹெலிகாப்டர் விழுந்திருக்கணும், ஏன்னா அந்த ஹீட் எமிஷன்ஸ் வந்திருக்கு, அதை கண்டுபிடிச்சிருச்சு ட்ரோன் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு டெக்னாலஜிக்கல் ஒரு சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம். துருக்கி தான் முதல்ல இன்ஃபார்ம் பண்ணது. இந்த இஸ்ரேல் அதனுடைய மொசாத்தினுடைய வேலையா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு தேரி இருக்கு. ஒரு இறப்பு நிகழ்ந்துன்னு சொன்னால் அதில் வந்து பல்வேறு கான்ட்ரோவர்சிஸ் வரும். அதுவும் குறிப்பிடும்படியாக ஒரு நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் விபத்தில் இருந்து விட்டால் இது சதியாக இருக்குமோ, உள்நாட்டு சதியா வெளிநாட்டு சதியா, இப்படி பல்வேறு யூகங்கள் வரலாம். என்னை பொறுத்தவரை மொசாத் நினைச்சாங்கன்னா அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் மொசாத்தை பொறுத்தளவில் அவங்க வெளிநாட்டில் தான் போய் பண்ண முடியும். பக்கத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியாது. அதுக்கு வந்து ஷின்பெத் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பை ஏஜென்சி இருக்குது. அது வந்து இன்டர்னல் செக்யூரிட்டி. காசால என்ன நடக்குது அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியல. ஆனால் அவர்கள் வந்து வெளிநாடுகளில் வந்து அவர்கள் வந்து மிக திறமையாக இந்த உளவு வேலைகளையும் ஆப்ரேஷன்ஸையும் அவங்க செய்ய முடியும். இப்போ உதாரணமாக 2020 அது ஒரு மிகப்பெரிய ஆப்ரேஷன். ஒரு நியூக்ளியர் சயின்டிஸ்ட் அவர் வந்து காரை டிரைவ் பண்ணிட்டு வர்றாரு. இவங்க ட்ரக்கில் வந்து மெஷின் கன்னை வந்து லோட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மெஷின் கன்னை ஆப்ரேட் பண்ணது எங்கே தெரியுமா? 1000 மைல்களுக்கு அப்பால் உள்ள இஸ்ரேலில் இருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. அங்கே தான் உட்காந்துட்டு இந்த கன் எந்த டைரக்ஷனில் அடிக்கணும் அப்படிங்கிறத அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறான். அப்படி தான் அந்த நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டை கொன்னாங்க. இஸ்ரேலை பொறுத்தவரை அவர்களால் சாதிக்க முடியும், ஆனால் வெளிநாட்டு தலைவர்களை கொல்வதில்லை என்பது அவருடைய பாலிசி. யாரெல்லாம் வந்து இவர்களுக்கு வந்து தொந்தரவு தருகின்றார்களோ, அது எப்ப இருந்து அந்த பாலிசி வந்ததுன்னா 1972 மியூனிக் ஒலிம்பிக்கில் வந்து 11 விளையாட்டு வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். அது யாருன்னா அந்த மாதிரி பாலஸ்தீனை சேர்ந்த ஒரு சிலரால். அவர்களை வந்து இவங்க தேடி தேடி பிடித்து கொன்றார்கள். அதற்கு பிறகுதான் வந்து இந்த மாதிரி ஒரு பாலிசியை ஆரம்பிச்சது. 1972 வெளிநாட்டில் எந்த தீவிரவாதிகள் இருந்தாலும் தன்னுடைய நாட்டிற்கு அவர்கள் அச்சுறுத்தல் தந்தால் அவர்களை கொல்வது இவர்களுடைய வேலை. இது ஈரானில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 நியூக்ளியர் சயின்டிஸ்டை கொண்டிருக்காங்க. இந்த மொசாத் வந்து அந்த ஆப்ரேஷனை வந்து ராத் ஆஃப் காட் அப்படின்னு சொன்னாங்க. மியூனிக் விளையாட்டு வீரர்களை கொன்றதற்கு பழிவாங்குவதற்கு அந்த ஆபரேஷனுடைய கோட் நேம் வந்து ராத் ஆஃப் காட், ஆண்டவனின் அதிகோபம் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அவங்களுடைய கேப்பபிலிட்டி சொல்லணும்னு சொன்னால் 2022 ஜஸ்ட் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஈரானில் போய் ஈரானுடைய உளவு ஸ்தாபனத்தை சேர்ந்த ஒரு அதிகாரியை அவர்களுடைய வீட்டில் போய் இன்ட்ராகேட் பண்ணுறாங்க. யார்? மொசாத் ஏஜென்ட்ஸ். இன்ட்ராகேட் பண்ணி நீ வந்து துருக்கியில் இஸ்ரேல் அம்பாசிடரை கொல்றதுக்கும் ஜெர்மனில் யூஎஸ் மிலிட்ரி ஜெனரலை கொல்றதுக்குள்ள திட்டத்தை அவர்கள் மூலமாக தெரிஞ்சு அதை ரெக்கார்ட் பண்ணி, வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வெளியே விட்டான். இப்போ நினச்சி பாருங்க, இப்போ நம்முடைய இந்தியாவில் ஒரு ரா ஏஜென்ட், ரா உளவாளியினுடைய வீட்டில் போய் பாகிஸ்தான் ஐஏஎஸ்காரன் இங்கே வந்து நம்முடைய உளவாளியை நம்ம நாட்டில் அவனுடைய வீட்டில் இன்ட்ராகேட் பண்ணி அதை வீடியோ எடுத்து வெளியே காமிச்சா அது எப்படி? அது மாதிரி இஸ்ரேல் பண்ணக்கூடிய திறமை இருக்குது. இஸ்ரேலுக்கு அந்த கெப்பாசிட்டி, கேப்பபிலிட்டி இருக்குது. அதனால் மொசாத்தினுடைய வேலையாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இந்த அசர்பைசான் வந்து ஒரு காலத்தில் வந்து யுஎஸ்எஸ்ஆர் ஒரு பகுதியாக இருந்துச்சு. 1991 இதெல்லாம் பிரிஞ்சு தனித்தனியாக பிரிஞ்சு இப்போ வந்து சோவியத் ரஷ்யா மட்டும்தான் இருக்குது. இதெல்லாம் வந்து தனி நாடாக மாறிடுச்சு அசர்பைசான். இப்போ நம்முடைய நாட்டிலிருந்து நிறைய பேர் அசர்பைசானுக்கெல்லாம் டூரிஸ்டாக போகிறாங்க. அது ரொம்ப அருமையான நாடு. அங்கே இருக்கிறவங்க முஸ்லீம்ஸ். அதில் மெஜாரிட்டி ஆஃப் the population வந்து ஈரானில் இருக்கிற மாதிரி ஷியா பிரிவை சார்ந்த முஸ்லீம்ஸ் தான். ஆனாலும் இந்த அசர்பைசான் வந்து இஸ்ரேல் நாட்டுடன் டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் இருக்கு. இது வந்து ஈரானுக்கு பிடிக்கல. ஒருவேளை இந்த மாதிரி தெரிய சொல்லலாம், அசர்பைசான் வந்து இஸ்ரேலினுடைய வெளியுறவு கொள்கையில வந்து அதுவும் ஒரு நாடாக இருக்கிறதுனால அசர்பைசான்ல இருந்து அந்த ஹெலிகாப்டர் கிளம்புறப்போ ஏதாவது பண்ணிருக்கலாமா அப்படிங்கிற ஒரு யூகம் இருக்கலாம். ஆனால் நான் வந்து இந்த வெளிநாட்டு கொள்கைகள், இஸ்ரேலினுடைய மொசாத் ஆபரேஷன்ஸ் இதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப இந்த சமயத்தில் வந்து இது போன்ற ஹை ப்ரொஃபைல் கொலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து செய்வதற்கு நிச்சயமாக இஸ்ரேல் தயாராக இருக்க மாட்டார்கள். அப்படி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு தான் ஆபத்து அது. எனவே இது வந்து எனக்கு தெரிந்த வரையில் இது ஒரு விபத்தாக தான் இருக்கும். அந்த இப்ராஹிம் ரைசிக்கு பின்னாடி இப்போ அவருடைய ஃபர்ஸ்ட் வைஸ் பிரசிடென்ட் அவர் தான் வந்து இப்போ ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக இருக்கார். அவர்களுடைய கான்ஸ்டிடியூஷன் படி இன்னும் 50 நாட்களுக்குள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அலி காமைனியினுடைய சக்சஸராக கருதப்பட்டவர் தான் இந்த இப்ராஹிம் ரைசி. அலி காமைனி அவர் தான் வந்து பவர்ஃபுல். நீங்கள் என்னதான் பிரசிடென்ட் இருந்தால் கூட அலி காமைனி என்ன சொல்கிறாரோ அதுதான் வெளிநாட்டு கொள்கை. ஆனால் அவருக்கு வயசு 85 ஆகி போச்சு. இந்த சக்சஸார் எப்படி இருப்பார், அவரும் ஒரு ஹார்ட்லைன் பாலிசியை கொண்டவராக தான் இருப்பார் அப்படிங்கிறது ஒரு உலக கருத்து. இவர் இறந்து போனதற்கு எல்லா நாடுகளும் துக்கம் செய்தியை அனுப்பியிருக்கின்றார்கள். இதில் வந்து ரஷ்யாவினுடைய புட்டின் வந்து இப்போ ஆக்டிங் பிரசிடென்ட்டே நேரடியாக பேசிட்டாரு. ஜோ பைடனும் வந்து இரங்கல் செய்தி அனுப்பிச்சிருக்காரு. நேட்டோ கண்ட்ரிகள், யூரோப்பியன் யூனியன் இவங்க எல்லாருமே வந்து அனுப்பிச்சிருக்காங்க. பாகிஸ்தான், சவுதி அரேபியா தான் வந்து எனிமியும், ரெண்டு பேரும் ஆர்ச் ரைவல்னு சொல்லுவாங்க, பயங்கரமான பிடிக்காதவர்கள், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காது, அவர்களும் அனுப்பிச்சிருக்காங்க. இப்படி உலக நாடுகள் எல்லோருமே வந்து இரங்கல் செய்தியை அனுப்பியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்ட்டு இருக்காங்க. நாங்கள் மொசாத்தோட ரோலோ இந்த இஸ்ரேல் அரசாங்கத்தினுடைய ரோலோ இதில் இல்லை அப்படிங்கிறத அவங்க ஒரு சில அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. நேரடியாக அறிக்கை வரல, அவர்களுடைய வட்டாரத்திலிருந்து இதை சொல்லியிருப்பதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிகழ்விலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், இந்த ஹெலிகாப்டர் பயணம்ங்கிறது வந்து ஒரு ஆபத்தான பயணம்தான். ஏன்னா அதுக்கு வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி கிடையாது. கீழே விழுந்துச்சுன்னு சொன்னால் பிழைப்பதற்கான சந்தர்ப்பமே இல்லை. எனவே உலகத் தலைவர்கள் தாங்கள் செய்கின்ற விமானமோ அல்லது தாங்கள் செல்கின்ற வாகனமோ ஒரு பாதுகாப்புக்குரிய வாகனமாக தான் இருக்கணும். இப்போ அமெரிக்கா எடுத்திங்கன்னா பீஸ்ட் வெஹிக்கிள்னு சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவில் எடுத்துட்டிங்கன்னா ஒரு bullet proof high end vehicles நம்முடைய பிரைம் மினிஸ்டருக்கு பாதுகாப்பாக இருக்குது. ஒரு நாட்டை ஆளுகின்றவர்கள் நாட்டு மக்களை மட்டுமல்ல தன்னையும் காப்பாற்றிக் கொள்வதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் சொந்த நாட்டு மக்களும் மற்றவர்களும் அமைதியாக இருக்க முடியும், ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உணர முடியும்.